அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்திலிருந்து திருச்சி சென்ற ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஓடுதளத்தில் தரையிறக்க முடியாமல் பயணிகள் அவதி. மிக மிக முக்கியமான நியூஸ் பார்க்க போறோம். அடுத்து குவைத்தில் 16 நாட்கள் விடுமுறை என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. மகிழ்ச்சியான நியூஸ் பார்க்க போறோம். அடுத்து இலங்கையில் கோரத்தாண்டவம் ஆடும் டிட்வா புயல். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோல இருக்கு. வீடியோ ஃபுல்லா பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்திலிருந்து திருச்சி சென்ற ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானம் புயல் காரணமாக கொழும்பு பண்டாரநாயக்க ஏர்போர்ட்டில் தரையிறக்க முடியாமல் மாத்தளை என்ற விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டு அங்கிருந்து பஸ் மூலமாக கொழும்பு பண்டாரநாயக்க ஏர்போர்ட்டுக்கு நூற்றுக்கணக்கான பயணிகள் அழைத்து வரப்பட்டுள்ளார்கள். இன்னமும் திருச்சி விமானம் எதுவும் இல்லாமல் குவைத்திலிருந்து சென்ற பல பயணிகள் கொழும்பு ஏர்போர்ட்டிலே மிகவும் சிரமத்திற்கும் மன உளைச்சலுக்கும் ஆளாகியுள்ளார்கள். அதனால kuwait பிற நாடுகளிலிருந்து இந்தியா வரும் பயணிகள் Kuwait Airways, Jazeera Airlines, Oman Airlines, Gulf Airlines இந்த மாதிரி விமானங்கள் மூலம் இந்தியா வருவது பாதுகாப்பானது. அதே போல் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா இன்னமும் வந்து ஸ்ரீலங்கா ஏர்போர்ட்ல மாட்டிக்கிட்டு இருக்காரு. இன்னும் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து மாற்று விமானம் ஏற்பாடு செய்து தரப்படவில்லை. அவர் அப்பாவுக்கு வந்து ரொம்ப சீரியஸாக இருக்கு. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல அவர் வந்து மாட்டிக்கிட்டு இருக்காரு. அதனால ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் கொழும்பு ஏர்போர்ட்டில் அவதிப்படும் பயணிகளுக்கு உடனடியாக மாற்று விமானத்தை ஏற்பாடு செய்து தர வேண்டும் என்பது பயணிகளின் அவசர கோரிக்கையாக உள்ளது. அடுத்து ஒரு மிக முக்கியமான தகவல். kuwait பொது விடுமுறைக்கான அதிகாரப்பூர்வ தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அதாவது ஜனவரி மாதம் 1ஆம் தேதி மற்றும் 18ஆம் தேதி ஆகிய 2 நாட்கள் நியூ இயர் மற்றும் இஸ்ரா மற்றும் மிராஜ் முன்னிட்டு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அதே போல பிப்ரவரி மாதத்தில் 25, 26 ஆகிய 2 நாட்கள் நேஷனல் டே மற்றும் லிபரேஷன் டே முன்னிட்டு விடுமுறை. மார்ச் மாதம் 20, 21, 22, 23 ஆகிய 4 நாட்கள் ரம்ஜான் விடுமுறை நாட்கள். மே மாதம் பார்த்தீங்கன்னா 26, 27, 28, 29, 30, 31 ஆகிய 6 நாட்கள் ஈதுல் அதா, அதாவது பார்த்தீங்கன்னா பக்ரீத் பண்டிகை முன்னிட்டு விடுமுறை. ஜூன் மாதம் 16ஆம் தேதி ஹிஜ்ரி நியூ இயர். அதுபோல ஆகஸ்ட் 27ஆம் தேதி மிலாத் நபி விடுமுறை. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 2026ஆம் ஆண்டு அபிஷியலா வந்து 16 நாட்கள் விடுமுறை என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. லீவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆர்டிகல் 17ஆம் நம்பர் விசாவான கவர்மெண்ட் செக்டார் விசாவுக்கு தாங்க செல்லுபடியாகும். அதே போல பிரைவேட் செக்டார் விசா, அந்த ஆர்டிகல் 18ஆம் நம்பர் விசாவில் வந்து சிலருக்கு வந்து லீவ் கிடைக்கும். அதே போல லீவ் கிடைக்காத நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா குவைத்தில் வந்து காதி விசா தொழிலாளர்கள் தான். இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த பண்டிகை வந்தாலும் லீவு கிடையாது. மாதம் ஒரு நாள் லீவு, 2 நாள் லீவு, மிஞ்சி மிஞ்சி போனால் மாதம் வந்து சில வீடுகளில் வந்து 4 நாள் லீவு கொடுப்பாங்க. இதுதான் வந்து அவங்களுக்கு வந்து லீவு கிடைக்கிற நாட்கள். மற்ற நாட்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு லீவே கிடையாதுங்க. ஃபுல் டைம் ஜாப் தான் அவங்களுக்கு. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு எத்தனை நாள் லீவ் விடப்படுகிறது என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்து ஒரு மிக முக்கியமான தகவலுங்க. இலங்கை மக்களுக்காக பிரார்த்தனை செய்யுங்க. டிட்வா புயல் இலங்கையில் கோரத்தாண்டவம் ஆடி வருகிறது. வெள்ளம் மற்றும் நிலச்சரிவால் இதுவரை பார்த்தீங்கன்னா 56 பேர் வரை உயிர்ந்துள்ளதாக தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. மேலும் உயிர்ந்தவர்கள் அதிகரிக்கக்கூடும் என அஞ்சப்படுகிறது. மரணித்த நம்ம சகோதரருக்காக துவா செய்யுங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அதுபோல ஆயிரக்கணக்கான மக்கள் பார்த்தீங்கன்னா தங்க இடம் இல்லாமல் அவதிப்படுகிறார்கள். இந்நிலையில் கொழும்பு பிரேமதாச ஸ்டேடியத்தில் சுமார் 3000 பேர் வரை தற்காலிகமாக தங்க வைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதுபோல ஸ்ரீலங்கால உள்ள ரத்னபுரம் அந்த ஏரியாவில் கஹவத்தா ஒரு கிராம நுகவல அங்கேயும் பார்த்தீங்கன்னா வெள்ள நீர் புகுந்துடுச்சு.
அது வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீடு. என்னடா நீ சென்னையில் இருக்க, உங்கள் வீடு எப்பறம் ஸ்ரீலங்காவில் இருக்குன்னு சொல்லி இருக்கு வந்து ஒரு டவுட் இருக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா ஒய்ஃப் வந்து ஸ்ரீலங்கா, பசங்களும் ஸ்ரீலங்கா தான். இப்போ பாதுகாப்பு கருதி இந்தியா கூட்டு வந்திருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ். அங்கே ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பொருளாதார பிரச்சனையில் வந்து மக்கள் ரொம்ப வந்து சிக்கி தவிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் இப்போ வந்து டிட்வா புயல் காரணமாக பலர் அவதிப்படுகிறார்கள். அங்கே பொருளாதாரம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்குங்க. அந்த மக்களுக்காக துவா செய்யுங்க. டிட்வா புயல் வந்து இப்போ ராமேஸ்வரம் இங்கேயும் பார்த்தீங்கன்னா வந்துடுச்சு. அதாவது ராமேஸ்வரம், இந்த தனுஷ்கோடி இந்த ஏரியாவிலலாம் வந்து இப்போ பாதுகாப்பு கருதி அலர்ட் மெசேஜ் விட்டுருக்காங்க. அதனால இப்பயும் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்து இங்கேயே ஆரம்பிச்சிருச்சு மழை. இன்னும் வந்து புயல் வந்து ஒரு 400 கிலோமீட்டரில் இருக்கான். அதனால வந்து சென்னையை தாக்கக்கூடும் சொல்லிட்டு தகவல் வெளியாகி உள்ளது. அதனால நம்ம ஆளுங்க கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருங்க. அதே போல் குவைத்தில் உள்ள ஆளுங்க வந்து ஊருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்க சொல்லி. அடுத்து வாங்க ஃப்ளைட் அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரியுற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. அதேபோல சவுதி விசா ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. kuwait 16,700 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 43 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 18,800 ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 48 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait 13,200 ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை 32 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 48 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 40 kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait 11,300 ரூபாய்க்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் 46 kuwait தினாருக்கு ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ்ல ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 291 ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 1500 ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 41 தினார் 400 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 37 தினார் 964 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இலங்கை மக்களுக்காக துவா செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.